அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சைவ திருமறைகள் 12 என்று சொல்லுவார்கள். அந்த 12 திருமுறைகளையும் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மன்னர் ராஜராஜ சோழன் காலத்திலே, ஆட்சி காலத்திலே திருமறைகளை எல்லாம் நம்பியாண்டார் நம்பி என்று சொல்லப்படக்கூடிய சைவ அடியவர் தொகுத்து கொடுத்தார். அதனால் ராஜராஜ சோழனுக்கு திருமறை கண்ட சோழன் என்கின்ற பெருமையும் உண்டு. இந்த 12 திருமறைகளிலே முதல் 3 திருமறைகள் நம்முடைய திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியதாகும். திருஞான சம்பந்த சுவாமிகள் 4158 பாடல்களை பாடியுள்ளார். இவைதான் முதல் 3 திருமுறைகளாக அழைக்கப்படுகிறது. அதே போல திருநாவுக்கரசர் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய அப்பர் சுவாமிகள் பாடிய 3066 பாடல்கள் தான் 4, 5, 6 என்ற திருமறைகளாக அழைக்கப்படுகிறது. ஏழாம் திருமறையாக இருப்பது நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய 1026 பாடல்கள் நமக்கு ஏழாம் திருமறையாக இருக்கின்றது. எட்டாம் திருமறையாக திருவாசகத்திலே இருக்கக்கூடிய 658 பாடல்களும் திருக்கோவையார் 400 சேர்ந்து அந்த எட்டாம் திருமறையாக அந்த மாணிக்கவாசக சுவாமியில் பாடிய திருவாசகமும் திருக்கோவையும் எட்டாம் திருமறையாக உள்ளது. ஒன்பதாம் திருமறையிலே திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு என்று சொல்லப்படக்கூடிய 331 பாடல்கள் அந்த ஒன்பதாம் திருமறையிலே இருக்கிறது. இதிலே திருவிசைப்பா 9 சைவ அடியவர்களால் பாடப்பட்டது. திருப்பல்லாண்டு நம்முடைய சேந்தனார் பெருமானால் பாடப்பட்டது. 10ஆம் திருமறை நம்முடைய திருமந்திரம் தந்த திருமூலர் தந்த அந்த திருமந்திரம் 10ஆம் திருமறையாக உள்ளது. இதிலே 3000 பாடல்கள் இருக்கின்றது. அதே போல 11ஆம் திருமறை கிட்டத்தட்ட 13க்கு மேற்பட்ட புலவர்களால் பாடப்பட்டது. அதிலே 1355 பாடல்கள், காரைக்கால் அம்மையாருடைய அற்புத திருவந்தாதி, பட்டினத்தார் சுவாமிகள் பாடல்கள் போன்ற 1355 பாடல்கள் 11ஆம் திருமறையாக இருக்கின்றது. நம்முடைய தெய்வ புலவர் சேக்கிழார் தந்த பெரிய புராணம் 12ஆம் திருமறை 4256 பாடல்களை கொண்டு சைவ அடியவர்களுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லக்கூடிய அந்த சேக்கிழார் தந்த பெரிய புராணம் 12ஆம் திருமுறையாக உள்ளது. மொத்தமாக பார்க்க போனால் சைவ திருமுறைகள் 18,250 இருக்கின்றது. இந்த 18,750 நம்முடைய தேவாரம் திருவாசகத்தையும் நாம் உள்ளம் உருகி ஆண்டவனை நினைத்து பாடினோம் என்று சொன்னால் நம்முடைய வினைகளெல்லாம் நீங்கி துன்பங்களெல்லாம் நீங்கி இன்பப் பெருவாழ் வாழலாம். அத்தகைய இன்பப் பெருவாழ்வினை நம்முடைய அன்பர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.